உலகின் பல பெருமைகளை கொண்ட தமிழ் மக்களால் புது வருட பிறப்பு சித்திரை மாதத்தில் சிங்கள மக்களாலும் மிக கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. சித்திரை பண்டிகை பலவிதமான சம்பிரதாயங்களை கொண்டதாகும். சம்பிரதாயங்கள் தொடர்பாக இன்று நாங்கள் பல விடயங்களை தெரிந்து கொள்ள இருக்கின்றோம். அது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடுவதற்காக எமது கலையகத்திற்கு வருகை தந்திருக்கின்றார் கொழும்பு 6 சைவ மங்கையர் வித்தியாலயத்தின் ஓய்வு நிலை பிரதி அதிபர் திருமதி வளர்மதி சுமாதரன் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ஆதவன் தொலைக்காட்சி சார்பாக இனிய சித்திரை புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் நல்வாழ்த்துக்கள். ஆதவன் தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து நேயர்களுக்கும், உலகெங்கும் வாழும் அனைத்து இந்து பெருமக்களுக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதில் உள்ளம் மகிழ்கின்றேன்.
நிச்சயமாக சமயம் சார்ந்த சம்பிரதாயங்கள் இன்றைய காலத்தில் மாற்றம் அடைந்து கொண்டுதான் இருக்கின்றன. மாற்றங்கள் என்பது தவறு அல்ல. ஆனால் அந்த மாற்றங்கள் நம் பாரம்பரியங்கள் நம்மிலிருந்து முற்றிலுமாக விடுபடுவதற்கு வழிவகுக்க கூடாது இல்லையா? சமயம் சார்ந்த பண்டிகைகள் இன்றைய காலகட்டத்தில் எவ்வாறு அமைந்திருக்கின்றது, அது தொடர்பாக கூறுங்க.
நல்ல ஒரு வினா ஒன்று தொடுத்திருக்கிறீர்கள். பண்டிகை என்பது பண்டு ஈகைதான் பண்டிகை என்று சொல்லப்படுகின்றது. எங்களுடைய இந்து சமயத்திலே பல விரதங்கள், பண்டிகைகள் காலந்தோறும் ஏதோ ஒரு மாதத்திலே ஏதோ ஒரு விரதங்களும் பண்டிகையும் வந்து கொண்டுதான் இருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கும்போது இந்த சித்திரை புத்தாண்டு என்பது மிக ஒரு சிறப்பான ஒரு பண்டிகையில் ஒன்றாக நாங்கள் கருதுகின்றோம். இப்போ இங்கே இந்த பண்பாடு, அதாவது எங்களுடைய சமய நடவடிக்கைகள் எவ்வாறு அருகிக்கொண்டு செல்கின்றது என்று சொல்வதிலும் பார்க்க, இப்பொழுது நாங்கள் ஒரு பரபரப்பான உலகத்திலும் ஒரு பதட்டமான உலகத்திலும் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். யாரை பார்த்தாலும் ஏதோ ஒரு பரபரப்பாகத்தான் நாங்கள் அந்த வாழ்ந்து கொண்டு கேட்க முடியாத சில சொற்களை நாங்கள் இளைய சமுதாயத்தில் இருந்தும் கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். மன அழுத்தம் என்கிறார்கள். இதுகளெல்லாம் முந்தின காலத்திலே நாங்கள் கேள்விப்படாத சொற்கள். பிள்ளைகள் நிறைய பிரச்சனைகளை சொல்லுகிறார்கள், பெரியவர்களும் அவ்வாறு தான். ஆகவே இந்த தொழில் அவ்வாறு நாங்கள் செல்கின்ற எங்களுக்கும் இந்த பண்டிகை ஏதோ ஒரு வகையில் எங்களுக்கு மன மகிழ்ச்சியை தருகின்றது. இப்போ இந்த மன மகிழ்ச்சின்னு நாங்கள் சொல்லும்போது அது வீட்டிலே தான் ஆரம்பமாகின்றது. எந்த ஒரு நிகழ்வும் வீட்டிலே தான் ஆரம்பமாகின்றது. ஆகவே வீடு, ஆலயம், எங்களுடைய விளையாட்டுக்கள் எல்லாவற்றிலுமே எங்களுடைய பண்பாடு விரவி கிடக்கின்றது. நம்ம பண்பாடு என்று சொல்வது நாங்கள் ஒரு நடத்தையத்தான், நல்ல நடத்தைகளைத்தான் நாங்கள் பண்பாடு என்று சொல்லுகின்றோம். வாழ்வியல் கோலங்களும் அது பண்பாட்டுக்குள்ள அடங்குகின்றது. ஆகவே இந்த பண்டிகை, இந்த சித்திரை புத்தாண்டை நாங்கள் பார்க்கும்போது எங்களுடைய உணவு, உடை, உறையுள், அதாவது வீடு, எங்களோட உறவாடல், எங்களுடைய உபசரிப்பு, நாங்கள் ஆசீர்வாதம் பெறுதல், மன ரீதியான மன மகிழ்ச்சியான விளையாட்டுக்கள் நாங்கள் ஈடுபடுதல், இது எல்லாமே எங்களுடைய ஒரு அழுத்தத்தை குறைக்கின்றது மாத்திரமல்ல, சமய ரீதியாக இப்போ நாங்கள் சொல்லி இது ஒரு சமய பண்டிகை. ஆகவே எங்களுடைய பண்பாட்டை நாங்கள் இழந்துவிட முடியாது. குறைந்தது இப்போ நாங்கள் சொல்லுவோம், இன்றைக்கு தமிழர்கள் உலகளாவிய ரீதியில் பல நாடுகளில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாவற்றையும் இப்போ உதாரணமாக நாங்கள் இலங்கையிலே நாங்கள் அது விடுமுறை நாட்களாக இருக்கலாம். ஆனால் வெளிநாட்டில் வசிப்பவர்களை கேட்டால் சொல்லுவார்கள், இன்றும் நமக்கு வேலைதானு சொல்லுவார்கள். ஆகவே அது அவர்களை குறை சொல்ல முடியாது. இயன்றவரை எங்களுடைய இந்த பண்பாட்டை நாங்கள் காவி செல்ல வேண்டிய ஒரு பெரிய ஒரு அழுத்தத்துக்கு நாங்கள் உட்பட்டிருக்கின்றோம். ஆக அந்த வகையிலே மூத்தவர்கள் இளையவர்களை வழிநடத்தி நாங்கள் கணனி யுகத்தில் இப்போ வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். இப்போ நாங்கள் ஆட்களை கூட சிலவரை நாங்கள் ஏதாவது சொன்னால் இளையவர்கள் சொல்லுவார்கள், பழம் பஞ்சாங்கம் மாதிரி இருக்கிறீர்களே என்று இப்போ எங்களை சொல்லுகிறார்கள். அப்போ ஆகவே நாங்கள் முற்று முழுதாக துறந்து விட முடியாது எல்லாவற்றையும். பழமைகளையும் நாங்கள் போற்றத்தான் வேண்டும். சில தவிர்க்க முடியாத சந்தர்ப்பங்கள் சிலவற்றை நாங்கள் தவிர்க்கவும் தான் வேண்டும். அப்போ அந்த வகையிலே தான் இந்த சித்திர புத்தாண்டு பல நாடுகளில் இன்றைய கொண்டாடப்படுகின்ற, தமிழர்கள் வாழுகின்ற அனைத்து நாடுகளிலுமே இது சிறப்பாக கொண்டாடப்படுகின்ற ஒரு பண்டிகையாக இருக்கின்றது. இப்போ நாங்கள் ஆங்கில தேதியிலே சொல்லுகிறோம், தை மாதம் 1ஆம் தேதி பொது தொடர்புகளுக்கு நாங்கள் அன்றைக்கு புது வருடம்னு நாங்கள் சொல்லுகிறோம். ஆனால் உண்மையில் தமிழர்களுக்கு நாங்கள் புத்தாண்டு என்று சொல்லுவது இதுதான். அது இனத்துக்கு இனம், நாட்டுக்கு நாடு, இடத்துக்கிடம் கூட அது மாறுபடுகின்றது. இப்போ இங்கே நாங்கள் சூரியன் மீனராசிலேருந்து மீனராசிக்கு வருகின்ற சித்திர மாதத்தை நாங்கள் புத்தாண்டு என்று சொன்னால் சௌரமானத்திலே, தெலுங்கு தேசத்தவர்கள் சந்திரமானம் என்று சொல்லுகிறார்கள், கேரள தேசத்தவர்கள் கொல்லமாண்டு என்று சொல்லுகிறார்கள், ஆங்கிலேயர்கள் வந்தவர்கள் தை மாதம் 1ஆம் தேதி புத்தாண்டு என்று சொல்லுகிறார். இடத்துக்கிடம் வேறுபடுகின்றது. ஆகவே எங்களால் இயன்ற அளவு எங்களுடைய பண்பாட்டிலிருந்து நாங்கள் விலகி விடாமல் நல்ல நடத்தைகளாக நல்ல வழிகாட்டிகளாக வளருகின்ற அந்த சமுதாயத்தை பாதுகாத்து எங்களுடைய அடுத்த சந்ததிக்கு எங்களுடைய இயல்புகளை இயன்றவரை கையளிக்க வேண்டிய மாபெரும் பொறுப்பு குடும்பத்தில் உள்ள பெரியவர்களுக்கு இருக்கின்றது.
அருமையாக கூறியிருந்தீர்கள். மலர்ந்துள்ள மங்களகரமான வருடத்தில் மரத்து நீர் வைத்து நீராடி புத்தாடை அணிந்து பெரியோரை வணங்கி ஆசி பெற்று ஆலயங்களுக்கு சென்று இறைவனை வழிபடுவதனால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும் என்பது ஐதீகம் இல்லையா? அந்த வகையில் இன்றைய நவீன உலகில் பண்டிகை காலத்தில் ஆலய வழிபாடு எந்த அளவு முக்கியத்துவம் பெறுகின்றது?
அகத்திய மாமுனிவர் ஒரு பாடலிலே சொல்லியிருக்கிறார், முத்தமிழ் போல் முக்கடல் சூழ் குமரி முனை வளரும் உத்தமியே ஸ்ரீ சக்கரத்தில் உதித்தவளே.
எத்தருணத்திலும் என்னை பிரியாமல் எனக்கு இறங்கி சித்திரை திங்களில் வந்தருள் செய்வாய் சிவக்கொழுந்தே என்று பாடுகின்றார். சித்திரை திங்கள், திங்கள் என்பது மாதம். அம்பிகையை இந்த மாதத்திலே அவர் வரவழைக்கின்றார். வரவழைத்து அந்த அம்பிகையினுடைய அருளாசியை வேண்டுகின்றார். இந்த சித்திரை மாதம் என்பது ஒரு பல விதங்களில் நாங்கள் அது ஒரு சிறந்த மாதமாக இன்னும் ஒரு இதில் கீதாச்சாரியார், அதாவது கிருஷ்ண பரமாத்மா சொல்லுகின்றார், ருதுக்களில் நான் வசந்த ருதுவாக இருக்கின்றேன் என்று சொல்லி. ஏன்னா 6 பருவ காலங்களிலே இந்த இளவேநீர் காலம் மிகச் சிறந்தது. பழங்கள் எல்லாம் மலர்கள் எல்லாம் பூத்து குலுங்குகின்ற காலம். அப்போ ஆக உலக இந்த இப்போ உதாரணம் நாங்கள் இலங்கையில் பார்த்து கூட ஒரு இளமை கோலத்தை இயற்கை அன்னை பெறுகின்ற ஒரு காலமாக இருக்கின்றது. ஆகவே எங்களுக்கு கிடைக்கின்ற அத்தனை பொருட்களையும் இப்போ நீங்கள் ஆலய வழிபாடை கேட்டீர்கள். இப்போ ஆலய வழிபாடு என்பது நாங்கள் ஆலயத்துக்கு போக வேணும் என்ற ஒரு அப்படி ஒரு கடப்பாட்டிலே போகாமல் அது உண்மையாக அதை நாங்கள் இறைவனை வழிபடுதல் என்றது எங்களுடைய வாழ்க்கையை வழிப்படுத்துவதுதான் வழிபாடு. ஆகவே ஆலயத்துக்கு நாங்கள் செல்லும் போதும் எங்களுடைய நடவுடைய பாவனைகளை எங்களுடைய பண்பாட்டை நாங்கள் சிதறடிக்காமல் செல்ல வேண்டும். சைவ ஆசாரம் என்பது எங்களுடைய ஆலய வழிபாட்டோட பின்னி பிணைந்தது. இப்போ இன்று அந்த நாங்கள் செல்லுகின்ற நாட்கள்லையாவது புத்தாடை எங்கள் தமிழர்களுக்கான வாழ்வியல் கோலங்கள் இருக்கின்றன. உதாரணமாக நாங்கள் உத்தியோகத்துக்கு செல்லும் பொழுது எங்கள் பண்பாட்டுக்குரிய உடைகளை நாங்கள் அணிவது சிலவளாவது குறைவாக இருக்கலாம். குறைந்தது ஆலயத்துக்கு செல்லும் போது ஆவது அதற்குரிய பண்பாட்டோடு நாங்கள் அந்த சிறுவர்களையும் சிறுமி மறையும் அம்மா அப்பா குடும்பத்தில் அனைவருமே அப்படி போகும்போது உண்மையில் அது ஒரு ஒரு வணங்கத்தக்க, அவர்களை கையெடுத்து கும்பிடத்தக்க ஒரு கோலம் என்று சொல்லுவார்கள். அப்போ அப்படியான ஒரு நிகழ்வில் அவர்கள் ஆலயத்துக்கு செல்வதென்பது உண்மையில் நாங்கள் வரவேற்கத்தக்க விடயம். இந்த ஆலயத்துக்கு நாங்கள் அன்றைக்கு நாங்கள் பார்த்தா நிறைய பேர் புதிய ஆடை அணிந்து அர்ச்சனையெல்லாம் செய்வார்கள். இந்த அர்ச்சனையிலையும் நான் ஒரு விஷயம் சொல்லுவது, இப்போ இந்த நாங்கள் கொண்டு போகிறோம் தானே வெற்றிலை என்பது இப்போ எங்களுடைய உடல், பாக்கு என்பது செல்வம், பழங்கள் கூட சொல்லுவார்கள் நல்ல கனிந்த பழங்களைத்தான் ஆலயத்துக்கு நாங்கள் அன்று சமர்ப்பிக்கிறது என்று சொன்ன அன்று இல்லை, பொதுவாக கனிந்த பழங்கள் என்றால் எங்களுடைய வாழ்க்கையும் சுவையாக இனிப்பாக இருக்க வேண்டும். இறைவனையும் நாங்கள் இனிமையாக அவனை நினைத்து வழிபட வேண்டும். மலர்களும் அவ்வாறுதான், மலர்ந்த உள்ளத்தை நாங்கள் ஆண்டவனுக்கு சமர்ப்பிக்கின்றோம். அதேமாதிரி நமது வாழ்வும் மலர்ச்சியாக இருக்க வேண்டும். ஆண்டவன் அவன் எதையுமே விரும்பி கேட்பதில்லை. நாங்கள் அவ்வாறு செல்லுறது எங்களுடைய இது. வேற வந்து புத்தாண்டு தினத்திலே கூட்டு பிரார்த்தனை, இந்த கூட்டு பிரார்த்தனை செய்வது கூட எங்களுக்கு இப்போ நடைமுறைக்கு ஒவ்வாத செயலாகவும் அது ஒரு செயற்படுத்த முடியாத ஒரு நிலைமைக்கு நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். இந்த கூட்டு பிரார்த்தனை ஒருவர் செய்து தனியே செய்கின்ற பிரார்த்தனையை விட பலர் சேர்ந்து செய்கின்ற பிரார்த்தனை வந்து வலிமை மிக்கது என்று சொல்லுகின்றார்கள். இறைவனோடு மிக நெருங்கிய தொடர்பை ஏற்படுத்துறது கூட பிரார்த்தனை என்று சொல்வார்கள். இன்றைக்கு நாங்கள் பாடசாலை மாணவர்களை பார்க்கும்போது கூட நான் எல்லாரையும் சொல்லவில்லை, ஒரு பஞ்சபுராணத்தை பாடுவது கூட மாணவர் மத்தியிலே மிகவும் தயக்கமாக இருக்கின்றது. தாய்மொழியில், அப்போ ஆங்கில மொழியில் படித்தாலும் கூட தாய்மொழியில் தன்னுடைய பிரார்த்தனையில தாய்ப்பால் வாழ்க்கையில வளருவதற்கு எவ்வளவு அவசியமோ அவ்வாறு தாய்மொழி என்பதும் எங்களுடைய வாழ்க்கைக்கு மிக அவசியம். ஆகவே நாங்கள் கணனி யுகத்தில் வாழ்ந்தாலும் பிள்ளைகள் அதை பற்றின நம்பிக்கையை இழந்தவர்களாக போய்க்கொண்டு சில சமூகங்கள், சில சமூகம் என்று நான் சொல்ல சில மட்டங்கள் இருக்கிற அந்த வயது அப்படி சொல்லப்பட்டாலும் அதை சரியாக வழிநடத்தி இதுகளை நாங்கள் கை கொள்ளுவதால் எங்களுக்கு இன்னும் நன்மை ஏற்படும். இப்போ உதாரணமாக திதி, இப்போ நாங்கள் சில விடயங்களை திதி அடிப்படையில் செய்கின்றோம். இப்போ திதியில நாங்கள் செய்யும் போது எங்களுக்கு அது நன்மை பயக்கும். இப்போ வார அடிப்படையில் நாங்கள் ஒன்றை பார்க்கும்போது அது எங்களுக்கு ஆயுளை வந்து கூட்டும். நாங்கள் நட்சத்திர அடிப்படையில் நாங்கள் செய்யும் போது அது எங்களோட பாவத்தை போக்கும். கரண அடிப்படையில் நாங்கள் செய்யலாம். யோகா அடிப்படையில் செய்ய எங்களுக்கு ரோகங்கள், எங்கள்கிட்ட இருக்கிற ரோகங்கள் பீடைகள் எல்லாம் போகும். கரண அடிப்படையில் கரணம் என்று சொல்லிக்க நாங்கள் எங்களுக்கு வெற்றியை தரும் வாழ்க்கையில். இப்போ இதுகளை நாங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லுவோம். நான் இப்போ உதாரணமாக நான் சொல்வதுண்டு, தரம் 10 தரம் 11 காலக்கணிப்பும் பஞ்சாங்கம் என்ற ஒரு பாடம் சைவ சமயத்திலே இருக்கின்றது. ஆனால் இன்றைக்கு பாருங்கள், பல பேருக்கு பஞ்சாங்கம் பார்க்க தெரியாது. அப்போ பஞ்சாங்கம் பார்ப்பதற்கு கூட இப்போ இன்றைக்கு நாங்கள் எங்களோட கால தத்துவத்தை காட்டுகின்றது ஒன்று எங்களோட மணிக்கூடும் நாட்காட்டி கலண்டர்கள் தான். இப்போ கலண்டர் கூட மற்ற பக்கமாக வந்து விட்டது. இப்போ இவர்கள் அதையே அப்படி நேரே பார்த்து பழக்கப்பட்டு விட்டார்கள். பஞ்சாங்கம் பார்ப்பதற்கு பலருக்கு தெரியாது. அப்போ எங்களுடைய வாழ்க்கையோட பின்னி பிணைந்தாதான் பஞ்சாங்கம். இப்போ பஞ்சாங்கத்தை நாங்கள் பார்த்துத்தான் எந்த ஒரு விஷயத்தையும், எங்களுடைய திருமண வைபவமாக இருக்கலாம், பிள்ளைக்கு சோறு, அதாவது ஒரு மனிதன் பிறந்ததுல இருந்து இறந்து இறந்து அங்கால போனால் கூட நாங்கள் பஞ்சாங்க எல்லா அடிப்படையிலேருந்து எங்களுடைய வாழ்வியில நாங்கள் நகர்த்தி கொண்டு இருக்கிறோம். ஆகவே எங்களுக்கு பிள்ளைகளுக்கு நாங்கள் சொல்லி வளர்க்க வேணும். இதால் எங்களுக்கு இந்த நன்மைகள் இருக்குது. பிறந்த தினங்கள் கூட ஆங்கிலேயர்கள் தான் திகதியில கொண்டாடுகின்றார்கள். நாங்கள் உண்மையில அந்த பிள்ளைக்குரிய சரியான அந்த பலன் சென்று அடைய வேணும் என்று சொல்லி சொன்னால் அந்த பிள்ளை பிறந்த நட்சத்திரத்திலே தான் அந்த பிள்ளைக்கான நாங்கள் அர்ச்சனை ஆலய வழிபாடில் செய்யும் போது தான் அதுக்கான கூடுதலான பலன்கள் கிடைக்குது என்று சொல்லுவார்கள் ஆன்றோர்கள்.
நல்லதொரு கருத்தை கூறியிருந்தீர்கள். சித்திரை மாதத்தில் சித்திரை புதுவருட பண்டிகைக்கு விசேட சம்பிரதாயங்கள் காணப்படுவது போன்று பல வகையான பண்பாடுகளையும் நாங்கள் பேணத்தான் வேண்டும். குறிப்பாக நாங்கள் பெரியோரை வணங்கி ஆசி பெறுதல், ஒன்றாக இணைந்து உணவு உட்கொள்ளுதல், அயலவர்களுக்கும் கொடுத்து நாங்களும் பரிமாறி சந்தோஷத்தை நாங்கள் பகிர்ந்து கொள்ள வேண்டும். பிறருக்கு வாழ்த்து கூறி எங்களுடைய அன்பை தெரிவிக்க வேண்டும். இன்றைய காலகட்டத்தில் இந்த பண்பாடுகள் எந்த அளவு பின்பற்றப்படுகின்றது?
நான் ஆரம்பத்தில் சொன்ன மாதிரி இப்போ ஒரு பரபரப்பான உலகத்திலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்.
எங்களுக்கு தெரியும், நாங்கள் மிக சிறுவர்களாக இருந்த காலத்திலே உறவினர்கள் வீட்டுக்கு கூட நாள் பார்த்து வருட பிறந்தவுடன் நாள் பார்த்து செல்வார்கள். இப்போ உறவாடல் என்பது கூட ஒரு பண்பாடு. இப்போ நாங்கள் அந்த பேர் சொல்லி அழைக்கிறது கூட இப்போ பொதுவாக நான் சொல்வது அந்த ஆங்கில மொழியிலே ஆண்டி அங்கிள் என்ற இதில். ஆனால் அப்படி இல்லை, அதுக்குரிய அந்த அந்த உறவு முறை சேர்த்து அழைக்கும் போது ஒரு ஒரு மனதுக்கு ஒரு இதமாக இருக்கும். அதெல்லாம் அருகி கொண்டே வந்து விட்டது. ஆகவே உறவாடல், இது நெருங்கிய உறவினர் என்று சொல்லி அவருடைய வீடுகளுக்கு செல்வார்கள். இப்போ நாங்கள் வேடத்திலண்டு பார்த்தா தெரியும், வீட்டிலே நிறைகுடம் வைக்கின்றோம். இந்த நிறைகுடம் என்பது ஒரு மன மகிழ்ச்சியை தருகின்றது. வாழ்க்கை சொல்வார்கள் நிறைகுடம் மாதிரி இருக்க வேணும்னு சொல்லி. ஆகவே மன மகிழ்ச்சி மாத்திரமல்ல, வருபவர்களை மனமகிழ்வோடு நாங்கள் வரவேற்பது என்பதும் இந்த நிறைகுடம் வைக்கின்றது ஒரு அம்சமாக இருக்கின்றது. ஆகவே உறவினர்கள் எங்கள் வீட்டுக்கு வருவதும் நாங்கள் அவர்களுக்கு செல்வது கூட எங்களுடைய உறவுகளை மேம்படுத்தும், இன்னும் ஒரு பரிமாணத்துக்கு அது இட்டு செல்லும். ஆகவே உறவுகள் வீடுகளுக்கு நாங்கள் செல்லுதல், உறவாடுதல், அடுத்து வாழ்த்து தெரிவிக்கின்ற பண்பு, அது கூட இந்த பண்டிகையில் மிக பிரதான இடத்தை வகிக்கின்றது. நாங்கள் தைப்பொங்கலுக்கு வாழ்த்து தெரிவிக்கின்றோம், விரதங்களுக்கு நாங்கள் வாழ்த்து தெரிவிப்பதில்லை. பண்டிகையில் நாங்கள் நிச்சயமாக வாழ்த்து தெரிவிக்கின்ற இது இப்போ சிறியவர்கள் பெரியவர்களை வாழ்த்துவதும் என்று சொல்லுகின்றார்கள், வாழ்த்தலாம். ஆகவே வாழ்த்து என்பது மனம் நிறைந்து வழங்குவதான் வாழ்த்து. பொதுவாக எங்களுடைய சமயத்திலே வந்து சிறியவர்கள் பெரியவர்கள்ட்ட ஆசீர்வாதம் வேண்டுவதும் பெரியவர்கள் சிறியவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதும் தான் ஒரு சம்பிரதாயபூர்வமான ஒரு நிகழ்வாக போய் கொண்டிருக்கின்றது. இந்த வணக்கம் தெரிவிக்கின்ற முறைகள் கூட ஒரு சமய பண்பாட்டும் அதில் விஞ்ஞானம். இப்போ எங்களுடைய சமயத்திலேயே நாங்கள் வியக்கத்தக்க நிறைய விடயங்கள் இருக்குன்னு இப்போ உதாரணமாக அந்த பஞ்சாங்கத்தை கூட நாங்கள் கணிதம், சோதிடம், வானவியல் இதெல்லாம் சேர்ந்த ஒரு கூட்டு இணை, ஒரு விஞ்ஞான ரீதியான பார்வை தான் பஞ்சாங்கம் என்று சொல்லுகிறோம். ஆகவே எங்களுடைய வாழ்வியலை பார்த்தா அது இயற்கையோடு ஒரு ஒன்றித்த ஒரு நிகழ்வாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இந்த வணக்கம் சொல்லுகின்ற முறை கூட ஒரு மிகச்சிறந்த ஒரு பண்பாடு எங்களுடைய. நாங்கள் இந்த பெருந்தொற்று காலங்களிலே பார்த்தோம், கைகுலுக்குவதை விட நாங்கள் வணக்கம் சொல்லுவது எவ்வளவு சிறப்பான ஒரு பண்பாட்டு முறையாக இருக்கின்றதுன்னு சொல்லி. அது மாத்திரமல்ல, இப்போ எங்களுடைய நாள் வேலைகளை ஆரம்பிக்கிறது. இப்போ அதிகமாக வியாபாரம் வைத்திருக்கிறவர்கள் தங்களுடைய நாள் வேலையை புதிதாக கொப்பி எடுத்து சிவமயம் போட்டு தங்களுடைய புதிய கணக்கை அதில் ஆரம்பிப்பார்கள்.
வயலில் இருக்கிறவர்கள் ஏர்வேலைகளை ஆரம்பிப்பார்கள், நாற்று நடுவார்கள், புதிதெடுப்பார்கள். இப்படி ஏதோ தங்களுடைய துறை சார்ந்து நாள் பார்த்து அதை ஆரம்பிக்கின்றது கூட எங்களுடைய பண்பாடு. சில பேர் சொல்லுவார்கள் நாள் என்ன கோள் என்னன்னு சொல்லுவார்கள். அதெல்லாம் விதண்டாவாதம். ஏதோ ஒரு வகையில் எங்களுடைய வாழ்வியல் என்பது நாங்கள் அது பஞ்சாங்கத்தையோ சோதிடத்தையோ எங்களுடைய பண்பாட்டையோ விட்டு விலக முடியாத நிலைமைக்குத்தான் நாங்கள் தள்ளப்பட்டிருக்கின்றோம். எங்களோட ரெண்டரை கலந்திருக்கின்றது. சொல்லுவார்கள், உடல் உள்ளத்தை இயக்குகின்றது. இது உளவியல் ரீதியான ஒரு பார்வையாக சொல்லுவார்கள். உடல் உள்ளத்தை இயக்குகின்றது. உடல் நன்றாக இருந்தால் தான் மனம் நன்றாக இருக்கும். அதுவே மனம் நன்றாக இருந்தால் தான் உடல் நன்றாக இருக்கும். இப்போ ரெண்டையுமே சேர்த்து வளப்படுத்துகின்ற ஒரு மாபெரும் காரியம் இந்த பண்டிகைக்கும் விரதங்களுக்கும் இருக்கு. ஆனால் நாங்கள் எங்களோட விரதங்களை பார்த்தா கூட அது விஞ்ஞான ரீதியான பார்வையில் அதுவும் சிறப்பாகத்தான் இருக்கின்றது. ஆகவே இதுகளை விட்டு நாங்கள் விலக முடியாத அளவுக்கு எங்களுடைய பண்பாட்டு அம்சங்கள் காணப்படுகின்றது.
உறவுகள் ஒன்றிணைந்து ஒற்றுமையை மேம்படுத்தவும் அயலவர்களுடன் சந்தோஷத்தை பகிர்ந்து கொள்வதற்கும் இந்த பண்டிகைகள் எங்களுக்கு பெரிதும் வாய்ப்பளிக்கின்றன. அந்த வகையில் இன்றைய காலகட்டத்தில், அதாவது நாங்கள் பண்டிகைக்கு அடுத்தபடியாக இந்த சித்திரை புத்தாண்டு காலத்தில் நாங்கள் சமயம் சார்ந்த சம்பிரதாயம் சார்ந்த பல விடயங்களை பார்த்தோம். இலங்கையை பொறுத்தவரையில் தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றிணைந்து சித்திரை புத்தாண்டை மிக கோலாகலமாக ஒற்றுமையாக கொண்டாடுகின்றார்கள். இரு தரப்பினருக்கும் என்று சில விசேட பாரம்பரிய விளையாட்டுகள் காணப்படுகின்றன. தமிழ் சிங்கள மக்கள் ஒன்றிணைந்து பல வகையான பாரம்பரிய கிராமிய விளையாட்டுகளை நடத்துவார்கள். இது இரு மதத்தினருக்கும் வேறு வேறாக அமைகின்றது. இன்றைய காலகட்டத்தில் அந்த பாரம்பரிய விளையாட்டுகள் பின்பற்றப்படுகின்றதா?
பொதுவாக நாங்கள் இந்த புத்தாண்டு இன்னொரு பேரால் இலங்கையில் அழைக்கின்றோம், தமிழ் சிங்கள புத்தாண்டு. அப்படி நாங்கள் பார்க்கும்போது ஒரு தேசிய விழா என்று கூட சொல்லலாம். ஆகவே ஒரு இனங்களுக்கிடையிலான ஒரு நல்லிணக்கம், ஒரு ஒருமைப்பாடு, இதுகளை வளர்த்தெடுக்கின்ற காலமாக கூட இருக்கலாம். இப்போ சில பிரதேசங்களில் தமிழ் சிங்கள மக்கள் இணைந்து இப்போ சொல்வார்கள், புட்டுக்குள்ளே தேங்காய் பூ போட்டமாயின்னு சொல்லி கலந்து பிரிக்க முடியாத அளவுக்கு ஒரு அவர்கள் நெருங்கி பிணைந்து வாழுகின்ற சில கிராமங்கள் இருக்கின்றது. ஆகவே நம்முடைய பண்பாடு சார்ந்த இப்போ நவீன விளையாட்டுக்கள் நிறைய வந்துட்டு இருக்கிறது. இப்போ பிள்ளைகளை பார்த்தா கணினிலேயே அவர்கள் எத்தனையோ விளையாட்டுக்களை பதிவேற்றம் செய்து விளையாடிக்கொண்டு தங்கள் பாட்டிலேயே சிரித்து தங்கள் பாட்டிலேயே ரசித்து கொண்டிருக்கின்றதை கூட எங்களுக்கு ஒரு மன வேதனையோடு பார்க்க வேண்டிய நிலைமைக்கு தள்ளப்பட்டுட்டார்.
சமூக கலாச்சார விளையாட்டுகள் இன்று ஆன்லைன் விளையாட்டுகளாக மாறியுள்ளன.
ஆன்லைன் விளையாட்டுகளாக அது பிள்ளை தானே சிரிக்குது, தானே கதைக்குது. அப்போ அது அதை எங்களால் அதை ஜீரணிக்க முடியாத நிலைமைக்கு தள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றோம். நாங்கள் கிராமத்தில் பிறந்து வளர்ந்தவர்கள், நாங்கள் கிராமத்தில் இப்படியான விளையாட்டுகளை கண்டிருக்கின்றோம். உண்மையிலே சமூக ஒருமைப்பாடு, சமூக ஒற்றுமை, சமூக மேம்பாடு, ஒரு விழிப்புணர்வு, இந்த பாரம்பரிய விளையாட்டுக்களை நாங்கள் அடுத்த இடத்துக்கு கொண்டு போகிறது, அது எல்லாவற்றுக்கும் இந்த பண்டிகை கால விளையாட்டுக்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக இது நடக்கும். அதேமாதிரி கிராமப்புறங்களில் தான் நாங்கள் இதுகளை கண்டு ரசிக்கலாம். இப்போ சமதரையான இடங்களில் மாட்டு வண்டி சவாரி நடக்கும். அது மாத்திரமல்ல, கண்ணை கட்டி முட்டி உடைக்கிற, தயிர் முட்டி உடைக்கிறது, யானைக்கு கண் வைக்கிறது, தலையணியை வைத்து அதில் போர் மாதிரி நாங்கள் செய்கிறது,
சறுக்கு மரம் ஏறுதல், கிளித்தட்டு மறித்தல்,
தேங்காய் துருவுதல். இப்போ தேங்காய் துருவுதெல்லாம் மெஷின், தேங்காய் துருவுதல், கிடுகு பின்னுதல், பல்லாங்குழி ஆடுதல், அந்த விளையாட்டெல்லாம் மாணவர்களுக்கு தெரியா. இப்போ கிளித்தட்டு, இப்போ நான் அண்மையிலிருந்தே கிளிநொச்சி மாவட்டத்திலே கிளித்தட்டு தாச்சியன்னு நாங்கள் சொல்கிறோம், அது ஒரு போட்டியாக வைத்தார்கள். உதாரணமாக கொழும்பில் நாங்கள் பிள்ளைகளை கிளித்தட்டு விளையாட வேறுங்கள் என்று அவர்கள் புதினமாக பார்ப்பார்கள் எங்களை. ஏன்னா மாணவர்களுக்கு தெரியாது. இப்போ பாரம்பரிய விளையாட்டுகள் சிலது அருகி கொண்டு போயிருக்கல. இப்போ சைக்கிள் ஓட்ட போட்டி, அழகி போட்டிகள், அழகி போட்டி கூட இங்கே நடக்கும். அப்போ இப்படியான விளையாட்டுக்களை நாங்கள் வரைக்கல அந்த இடத்துல வந்து அந்த சமூகம் ஒன்றாகுது. இப்போ உண்மையில அதுதான் நாங்கள் முக்கியம். இப்போ நாங்கள் எதை நாங்கள் செய்தாலும் எங்களது ஒற்றுமை, மேம்பாடு, ஒரு நம்பிக்கையோட அதை அடுத்த சந்ததிக்கு நாங்கள் கையளிக்கின்றோம் என்பதுதான் பெருமை. அது எங்களோட எந்த ஒரு விடயமும் முடிந்து விடக்கூடாது.
ஒற்றுமையை மேம்படுத்தவும் அன்பையை பகிர்ந்து கொள்வதற்கும் இந்த பண்டிகைகள் எங்களுக்கு பெரிதும் சந்தர்ப்பம் அளிக்கின்றன. இலங்கையை பொறுத்தவரையில் பௌத்த சிங்கள மக்களினால் இந்த சித்திரை புதுவருடம் மிகவும் கோலாகலமாக கொண்டாடப்படுகின்றது. ஊர்களுக்கு ஊர், கிராமங்களுக்கு கிராமம் அவர்கள் விளையாட்டு போட்டிகளை நடத்துவார்கள். அந்த அளவில் தற்போதைய நிலையில் எவ்வாறு இந்த ஊர்களில் சம்பிரதாய விளையாட்டுகள் நடத்தப்படுகின்றன, பாரம்பரிய விளையாட்டுகள் பின்பற்றப்படுகின்றன?
அந்த இப்போ நாங்கள் கிராமிய மட்டத்தில் நாங்கள் பார்க்கும்போது அவர்கள் வந்து ஒன்றாக இணைகின்றார்கள். ஒன்றாக இணைந்து ஏதோ ஒரு தங்களாலான பங்களிப்பை அந்த விளையாட்டுக்கு நல்கிறார்கள். அப்படி என்னும்போது நாங்கள் இன்னொரு பக்கமாக பார்க்கும்போது சில இடத்துல சில திறமைகள் வெளிக்கொணரப்படுகின்றது. இப்போ கிராமிய மட்ட பிள்ளைகளுக்கு அதற்கான வாய்ப்புகள் வந்து இல்லாமல் இருக்கின்றது. அது அந்த இடத்துல வந்து அவர்களுக்கு அதை வெளியில் கொண்டு வருவதற்கான வாய்ப்பை கூட அந்த மரதன் ஓட்டம் அதற்கான வாய்ப்பை கூட சில அவர்களுக்கு அதை வழங்கலாம் அந்த விளையாட்டுக்கள். ஆகவே கிராமிய மட்டத்தில் இப்போ நாங்கள் வந்து நகர்ப்புற வாழ்க்கையில் வந்து அடுக்குமாடி குடியிருப்புக்களை அடுத்த வீட்டில் யார் இருக்கிறன்னு தெரியாமல் நாங்கள் வாழ்ந்து வருகின்ற சூழ்நிலையில் அவர்கள் ஒரு பொது இடங்கள் அவர்கள் ஒன்று கூடி தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி கொள்ளுகின்றார்கள். தனி ஒரு மனிதன் உண்பதாலும் உடுப்பதாலும் மட்டும் உயிர் வாழ்வதில்லை என்று சொல்வார்கள், மனதாலும் வாழ்கிறான். ஆகவே மனதாலும் நாங்கள் மகிழ்ச்சியாக இருக்கும்போது தான் பண்டிகை செழிப்பு.
அருமையான கருத்தினை கூறியிருந்தீர்கள். தற்போதைய நிலையில் இந்த பாரம்பரிய விளையாட்டுகள், சமூக கலாச்சார விளையாட்டுகள் எதிர்கால சந்ததியினருக்கு கடத்தப்பட வேண்டும் என்பதற்காகவே பாடசாலைகளிலும் கூட தற்போது அவை நடத்தப்படுகின்றன. அது தொடர்பாக கூறுங்கள்.
நகர்ப்புற பாடசாலைகளில் அநேகமாக நான் கொழும்பில் கற்பித்த காரணத்தினால் பல பாடசாலைகளில் இந்த வருட சித்திர புத்தாண்டு முடிந்தவுடன் அது ஒரு விழாவாக மாணவர்களுக்கு, இந்த ஆரம்ப பிரிவு மாணவர்கள், வளர்ந்த மாணவர்களுக்கு கூட இது ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கலாம். இப்போ கிடுகு பின்னுதல், இப்போ ஓலை வீட்டு
நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல பல மாணவர்களுக்கு இதெல்லாம் தெரியாது.
தெரியாது. இப்போ கிடுகு பின்னுதல் வேகமாக, இப்போ கிராமப்புறங்கள் நாங்கள் பார்க்கலாம், மிக வேகமாக பின்னுவார்கள். இப்போ தேங்காய் துருவுதல்ன்றது மாணவர்களுக்கு அது ஒரு இது. இப்போ கொழும்பு பிள்ளைகளுக்கு தேங்காய் உடைப்பவே தெரியாது.
அநேகமாக இந்த மாதிரி விளையாட்டுக்கள் வைக்கும் போது நகர்ப்புற மாணவர்களை விட கிராமப்புறங்களில் இருப்பவர்கள் மிக திறமையானவர்களாக இருக்கின்றார்கள்.
இருக்கிற மாணவர்கள் வீடுகள்லையும் நல்லா நன்றாக வேலை செய்து பழகின மாணவர்கள் இருக்கிறார்கள். அவை எங்களுடைய அந்த பாடசாலை வளம், பாடசாலை கட்டிடம், மாணவர்களுடைய எண்ணிக்கைக்கு ஏற்ற மாதிரி இப்போ நாங்கள் சிங்கள, அதாவது எங்களுடைய சிங்கள கலாச்சாரத்திலையும் அவர்கள் அந்த உடையை அணிந்து மாணவர்கள் பாடசாலைக்கு வருவதற்கு அனுமதி அளிக்கின்றோம். இப்போ அனுமதி எடுத்து மாணவர்கள் அவ்வாறு வருகை தருகின்றார்கள். அதே மாதிரி உடுத்து அவர்கள் வருகை தருகின்றார்கள். தமிழ் சிறுமிகள் தங்களுடைய பாரம்பரிய முறையில் உடை அணிந்து வருகின்றார்கள். சில அந்த எங்களுடைய அந்த அந்த இட வசதிக்கு தக்கனையான விளையாட்டுக்களை கூட சில நாங்கள் புதிதாக உருவாக்கி கூட அதுகளை நாங்கள் உதாரணமாக ஜானைக்கு கண் வைக்கிறது, அது இப்போ எங்களுடைய நகர்ப்புற பாடசாலைகளில் எங்களுடைய இட வசதிக்கு தக்கன அந்த விளையாட்டுக்களை தான் நாங்கள் கொண்டு வருகின்றோம். முட்டி அடித்த என்று சொல்லிக்கலாம், அது மாணவர்கள் ரசிக்கிறார்கள். இப்போ இப்படியான சில இதுகளை பாடசாலை, இப்போ பொங்கல் விழாக்கள் கூட அப்படி பாடசாலையில் தான் என்ன அநேகமாக நாங்கள் வீடுகளுக்குள்ளே பொங்கி படைத்த காட்சிகளை அவர்கள் நாங்கள் நடுமுற்றத்திலே பாடசாலை வளவிலே அப்படி அவ்வாறு செய்யும் போது அவர்கள் அந்த மாணவர்கள் ரசிக்கிற. ஏன்னா உணர்வு ரீதியாக நாங்கள் அறிவு ரீதியாக சமயத்தை நாங்கள் வளர்த்தெடுப்பதை விட உணர்வு ரீதியாக நாங்கள் சமயத்தை வளர்த்தெடுக்க வேணும். இது எங்களுடைய சமயம், இது எங்களுடைய பண்பாடு, இது எங்களுடைய கலாச்சாரம் என்ற உணர்வை நாங்கள், ஏன்னா 5ல் வளையாதது 50ல் வளையாது. ஆகவே சிறு வயதிலே அவர்களுக்கு அவ்வாறான உணர்வுகளை ஊட்டுவது என்பது மிக இலகுவாக இருக்கும். அதிலே அவர்கள் ஒரு பற்றுப்பாசத்தை பிடித்து விட்டார்களாக இருந்தால் வாழ்க்கை பூராக அவர்கள் அதை கடத்தி செல்வதற்கு, அதான் பாடசாலைன்னு நாங்கள் சொல்லுகின்றோம். ஒரு தாய், ஒரு இல்லம் எவ்வாறு ஒரு குழந்தையுடைய வளர்ச்சிக்கு மிகப்பெரிய பங்களிப்பை செய்கின்றதோ அவ்வாறு அந்த பாடசாலை மிகப்பெரிய பங்களிப்பு அந்த பிள்ளைக்கு இருக்கின்றது. பண்பாடாக அந்த பிள்ளையை வளர்த்து எடுத்து சமூகத்துக்கு கையளிக்கின்ற மாபெரும் பொறுப்பு பாடசாலைக்குரியதுதான். அது வீட்டுக்கு உரியது, பாடசாலைக்கு உரியது. ஆகவே எதிர்கால சந்ததியை வளர்த்தெடுக்கின்ற அந்த பொறுப்பு அந்த நல்லிணக்கம் இது மற்ற மதத்தில் இருக்கின்ற அந்த சம்பிரதாயங்களை நாங்கள் மதித்தெடுக்க வேண்டும், அவர்களையும் நாங்கள் நேசிக்க வேண்டும். ஆகவே மதம் என்பது ஒரு எங்களுக்கு ஒரு வழிகாட்டிலே தவிர நாங்கள் மதம் கொள்ளுவதற்காக அல்ல. மதத்திலே பற்றிருக்க வேணுமே தவிர மத வெறியை நாங்கள் வளர்த்தெடுக்க கூடாத மாணவர்களிடம். ஆகவே அந்த அந்த நல்லிணக்கம் என்பது பாடசாலை மட்டத்திலே நாங்கள் வளர்த்தெடுக்கும் போது அடுத்த மதத்தையும் அவர்கள் அடுத்த கலாச்சாரத்தையும் அவர்கள் அறிந்து கொள்வதற்கான வாய்ப்பை பாடசாலை வித்திட்டு கொடுக்கின்றது.
குறிப்பாக இவை அனைத்தையும் நாங்கள் பின்பற்றுவதற்கு இந்த சித்திரை புது வருட பிறப்பு எமக்கு பெரிதும் வாய்ப்பளிக்கின்றது. மங்களகரமான புதிய வருடத்தில் எமது கலையகத்திற்கு வருகை தந்து நல்ல பல விடயங்களை எங்களோடு பகிர்ந்து கொண்டீர்கள். தமிழே வணக்கம் சார்பாக உங்களுக்கு எங்களுடைய நன்றிகள்.
நன்றி, வணக்கம்.